வணக்கம். கருளி செய்திகளின் காலை நேர செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மின் கட்டணம் செலுத்துவோருக்கு மகிழ்ச்சி தகவல். பொருட்களின் கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். நாட்டில் நடைமுறைக்கு வரவுள்ள பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகள். யாழில் பரீட்சைக்கு செல்ல மறுத்த மகளினால் தவறான முடிவெடுத்த தாய். வவுனியாவில் விடுதியொன்றிலிருந்து நான்கு பெண்கள் கைது. இளைஞர் ஒருவர் எடுத்த விபரீத முடிவு. மயான பூமியாக மாறும் பங்களாதேஷ் தலைநகர், பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டம். மின் கட்டண மறுசீரமைப்புக்கு அமைய பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் பாவனையாளர்களுக்கு நன்மை கிட்டியுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய பதினெட்டு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு மின் நுகர்வோர்கள் அதிகபட்சமாக இருநூற்று எண்பது ரூபாய் மட்டுமே மின்சார கட்டணமாக செலுத்த வேண்டும் என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது மொத்த உள்நாட்டு மின் பாவனையாளர்களின் எண்ணிக்கையில் முப்பத்தொன்பது சதவீதமாகும். மேலும் பதினேழு லட்சத்து இருபத்து ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு நுகர்வோர் மாதாந்த அதிகபட்ச மின்சார கட்டணமாக எழுநூறு ரூபாவை மாத்திரமே செலுத்த வேண்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்திற்காக இரண்டாம் கட்ட மின் கட்டண மறுசீரமைப்பு கடந்த வாரம் நடைமுறைக்கு வந்தது. இதன்போது நாட்டு மக்களின் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க நேரிடும் என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நுகர்வோர் சட்டத்தை திருத்துவதற்கான உரிய பரிந்துரைகளை எதிர்வரும் இரண்டு வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில மாதங்களில் மக்களுக்கு மேலும் பல்வேறு நிவாரணங்கள் கிடைக்கும் என்றும் எமக்கு நம்பிக்கை உள்ளதாக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அது மாத்திரமின்றி தற்போது வாரத்திற்கு ஒரு முறை பதினைந்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை அறிவித்து வருகிறோம். ஆனால் அரசாங்கம் வழங்கும் சலுகைகள் நுகர்வோர்களுக்கு கிடைக்காமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் வர்த்தக சங்கங்களுடன் இது குறித்து கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் வழங்கும் சலுகைகளை நுகர்வோருக்கு வழங்குவதற்கு வர்த்தகர்கள் செயற்படாவிட்டால் குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க நேரிடும். நுகர்வோர் சட்டத்தில் திருத்தம் செய்ய சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. நுகர்வோர் மற்றும் வர்த்தகரிடையே உள்ள புரிந்துணர்வை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியான பின்னர் நாட்டில் நடைமுறையில் உள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய அரச உத்தியோகத்தர்கள் சட்டத்தை பாரபட்சமின்றி அனைவருக்கும் பொதுவாக செயற்படுத்த வேண்டும் என மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சட்டத்தை உரிய முறையில் கடைபிடிக்காமல் சில அதிகாரிகள் செயற்படுவதால் அங்கு மக்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் மக்களின் மனித உரிமைகளை மீறும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் எதிர்வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இலத்திரனியல் தட்டுகள் உட்பொதிக்கப்பட்ட பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகளை வழங்க தயாராகி வருகிறது. இந்த நிலையில் புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் இலங்கையர்களுக்கான முன்பதிவு செயல்முறை இப்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிற்கு வெளியே வசிக்கும் மக்களுக்கான செயல்முறையை எளிதாக்குவதற்காக இணையம் மூலமான கடவுச்சீட்டு விண்ணப்பங்களையும் குடிவரவு திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. முன்னதாக சுமார் ஐந்து மில்லியன் பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான கேள்விப்பத்திரம் கடந்த ஜனவரியில் கோரப்பட்டது. எனினும் சில மேம்படுத்தல்களுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் செல்லலாம் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பயோமெட்ரிக் அணுகல் தொடர்பான விடயங்களில் ஜப்பான் மற்றும் சர்வதேச புலம்பெயர்ந்தோர் அமைப்பு என்பன இலங்கைக்கு ஆதரவு அளிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காப்போத சாதாரண தர பரீட்சையின் நடன பாட செயன்முறை பரீட்சை கடந்த பத்தாம் திகதி நடைபெற்ற நிலையில் தனது மகள் செல்ல மறுத்ததால் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மகள் நடன பாட செயன்முறை பரீட்சைக்கு செல்லாவிட்டால் தான் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிவேன் என தெரிவித்து தாய் தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றியுள்ளார். அதன் பின்னர் தீக்குச்சியை பற்ற வைத்த நிலையில் மகளிடம் பேசிக் கொண்டிருந்த வேளை திடீரென அவரது ஆடையில் தீப்பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் அவர் மீது பரவிய தீ அணைக்கப்பட்டு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் போலீசார் இரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது தேக்குவத்த பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் சோதனை செய்தபோது அங்கு முறையான அனுமதியின்றி தவறான தொழிலில் ஈடுபட்டதாக நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் வவுனியா மற்றும் காலி ஆகிய இடங்களை சேர்ந்தவர்கள் ஆவர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பதுளை கொழும்பு தொடருந்து பாதையில் உறங்கி இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக ரம்புக்கன போலீசார் தெரிவித்துள்ளனர். பத்தம்பட்டி ரம்புக்கன எலுக்கல்ல கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்து ஆறு வயதுடைய திருமணமாகாத இளைஞனே கடந்த புதன்கிழமை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தந்தை மாரடைப்பால் உயிரிழந்த நிலையில் தாயார் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னர் தனது பாட்டியாரின் மரணத்திற்கு பின்னர் சலூன் ஒன்றை ஆரம்பித்து தனது அத்தையின் பராமரிப்பில் குறித்த இளைஞன் வாழ்ந்து வந்துள்ளார். இதன்போது பதுளை பிரதேசத்தில் உள்ள யுவதி ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த யுவதி உறவை நிறுத்தியதால் மனமுடைந்து பதுளை கொழும்பு தொடருந்து பாதையில் படுத்து உறங்கி தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக சடலம் கேகாலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தின் தொடருந்து சாரதி திடீர் மரண விசாரணையின் போது வாக்குமூலம் அளித்துள்ளார். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் ஏற்பட்டுள்ள கலவரத்தால் அறுபத்து ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அப்பகுதியில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியது. இதனையடுத்து போராட்டக்காரர்கள் நரசிங்கிட்டி சிறைச்சாலை மீது தாக்குதல் மேற்கொண்டதன் பின்னர் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா ஊரடங்கு சட்டத்தினை பிறப்பித்தார். இதனை நடைமுறைப்படுத்தும் வகையில் பங்களாதேஷ் இராணுவம் வீதிக்கு இறங்கும் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை பங்களாதேஷின் அனைத்து தொலைத்தொடர்பு மற்றும் இணைய சேவைகளும் ஏறக்குறைய முழுமையாக முடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளதோடு பல்கலைக்கழகங்களும் பாடசாலைகளும் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளன. மின் கட்டணம் செலுத்துவோருக்கு மகிழ்ச்சி தகவல். பொருட்களின் கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். நாட்டில் நடைமுறைக்கு வரவுள்ள பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகள். யாழில் பரீட்சைக்கு செல்ல மறுத்த மகளினால் தவறான முடிவெடுத்த தாய். வவுனியாவில் விடுதியொன்றிலிருந்து நான்கு பெண்கள் கைது. இளைஞர் ஒருவர் எடுத்த விபரீத முடிவு. மயான பூமியாக மாறும் பங்களாதேஷ் தலைநகர் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டம்.
இத்துடன் கருளி செய்திகளின் காலை நேர செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. தொடர்ந்தும் கருளியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.